என்னம்மா புடிங்கி புடிங்கி போடுற?
கோழி உண்டா?
கோழி எங்களுது இல்லம்மா தாயே.
கோழி உண்டா?
எங்க வீட்டுல கோயே இல்லம்மா.
கோவிந்தா,
அம்மா தாயே, இவ்வளவு ஒரு ஆவேசமா வந்து இந்த முடிமேல ஆரத்தி யாரம்மா?
இந்த முடி மேல விளையாடுறது மத்திய ஈரும் பேணுண்டி.
ஈரு பேணுமா? அம்மா, உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டம்மா.
ஏன் ஆத்தா சூத்து காட்டு மாதிரி ஆத்தா?
ஊத்துக்காட்டு எல்லையம்மான்னு சொல்லுமா தாயே.
ஐயோ ஆத்தாளுக்கு உடம்புலாம் எரியுதுடா.
என்னம்மா? ஏம்மா
தலை நிறைய முடி இருக்கிற வந்துக்கிறான்டா.
அம்மா, இவ்வளவு ஒரு ஆவேசமா வரிய உனக்கு என்னம்மா குறை? அம்மா தாயே, என்ன ஆத்தா ஆடிக்கினே தூங்கிட்டா?
ஆத்த தூங்குதேடா.
ஆத்தாள ரொம்ப டைட்டா பிடிக்கிறா, கையாரிக்கு பிடிக்க சொல்றான்.
அம்மா, உனக்கு என்னம்மா குறை?
சொல்லுடி, எனக்கு ஆடி மாசம் திருநா பண்ணீங்களே,
ஆத்தாளுக்கு குறை வச்சுங்கடியே.
என்னம்மா ஐயோ கீழே போய் விழ போறம்மா, என்னம்மா குறை வச்சாங்க?
எனக்கு ஆடி மாசம் திருநா பண்ணி கூழு ஊத்துனீங்களே,
அந்த கூழ்ல யாரு வெங்காயத்தை அரிஞ்சு கொட்டுந்து?
ஏமா
ஆத்தாளுக்கு ஒரே சளி பிடிச்சிக்கிச்சு.
அம்மா, காலங்காலமா உனக்கு கூழ் ஊத்துறப்ப வேப்பில வெங்காயம் தயிர் எல்லாத்தையும் போட்டுதான் ஊத்துவாங்க. இப்ப என்னம்மா புதுமையா கேக்குற?
இதுல யாரோ ஒருத்தி புளிச்சு போன கூழ் ஏத்தாந்து ஊத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா, எனக்கு கூழு ஊத்திட்டு பக்கத்துல கும்பம் கொட்டுறீங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் எனக்கு கும்பம் கொட்டாதீங்க.
ஏமா
கும்பம் கொட்டுற பேர்ல அதுல இருக்கிற கருவாடு புள்ள நீங்களே பறிக்க துண்டு. அப்ப எதுக்குடி ஆத்தாக்கு கொட்டினா?
வேற என்னம்மா போட சொல்ற?
எனக்கு எல்லா வருஷமும் கூழே ஊத்துறீங்களே, ஒரு சிக்கன் பிரியாணியோ ஒரு மட்டன் பிரியாணியோ ஏதோ உங்களால முடிஞ்சது ஒரு மேகி நூடுல்ஸோ போடக்கூடாதா?
ஆத்தா இதெல்லாமா சாப்பிடுறா?
இல்லைன்னா ரெடிமேட் பாக்கெட் வாங்கி வந்து போடு, நானே கழுவிக்கிறேன்.
அம்மா, அடுத்த வருஷம் உனக்கு திருவிழா செய்யறப்ப நீ கேட்டது அனைத்தும் போட சொல்றேம்மா.
சொல்லுடி. அது மட்டுமா?
வேற என்னம்மா?
கோயிந்தா கோயிந்தா,
என்னம்மா என்னாச்சு?
இவன் நாளைக்கு சாவ போறவன்டா.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, இவனுக்கு காஞ்சிபுரத்துக்கு 5 மணிக்கு பாயிண்ட் சொன்னேன்டா.
ஏம்மா? சொன்னே.
ஆற்காட்டுல 5 மணிக்கு போய் பட்டுன்னு தூங்கிக்கிறான்டா.
ஆர்கேட்லயா?
ஆமா, குச்சிப்புடி இவன் மூஞ்சி நாய் நக்கின்னு கிடக்குதுடா.
அம்மா தாயே,
எப்படியா நீ ஏண்டி விட்டு விட்டு ஓடுற?
ஆத்தா தேவடி எனக்கு கூட கேப்பா.
ஓ, இப்பதான் ஆத்தாளுக்கு சில்லுன்னு இருக்குது.
நிமிந்து நில்லுமா.
சொல்லுடி.
அம்மா, வேற என்னம்மா குறை உனக்கு?
எனக்கு 6 மணிக்கெல்லாம் திருநா பண்ணி முடிச்சிட்டு எல்லாரும் வீட்டுல போய் படுத்துக்கிறீங்க. ஆத்தா கோயில் உள்ள வெட்டு வெட்டுன்னு உக்காந்துக்கிறீங்க.
அதுக்கு
எனக்கு ஒரு டிவி கனெக்ஷன் இழுத்து வச்ச நான் வாணி ராணி நாடகம் பார்க்க மாட்டேனா?
ஆத்தா வாணி ராணி நாடகம் கூட பாக்குறா.
நான் WFA பார்க்கலான்னு.
யாரு கூட போய் சண்டை போட போறமா?
கோயிந்தா.
அம்மா தாயே, உனக்கு அடுத்த வருஷம் திருவிழா செய்யறதுக்கு முன்னாடியே உனக்கு LED TV போட்டு வைக்க சொல்றேம்மா.
அது மட்டுமா?
வேற என்னம்மா குறை?
கோயிந்தா கோயிந்தா.
என்னம்மா, என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ, என் கோயில் வெளி காட்டின யானை யாரா மேல விட்டுருந்து அது கரும்பு நினைச்சுக்கினு என் எலும்பு உடைக்குதுடா.
என்னம்மா?
கோயிந்தா, ஐயோ 3 பரியால் மோஞ்சி போச்சுடா.
என்னம்மா?
கோயிந்தா, டேய் உள்ளக்கிற அந்த 30 பண்ணி வெளியே அப்பதான் அது உள்ள போகும்.
வண்டி எடுத்துட்டு வருமா?
ஆமா, இது வரைக்கும் 12 டீ சாப்பிட்டுக்கிறான்டா. கோயிந்தா,
அம்மா
எப்படியா?
என்னம்மா மூச்சு முப்பத்தாட்டி என்ன தேவடி எனக்கு கேக்குறேன்.
ஏய், நான் கம்ப்யூட்டர் மாதிரி ஆத்தா கண்ணமுன்னு கேட்பேன்.
வேற என்னம்மா குறை உனக்கு?
பகல்ல 12 மணி ஆச்சுன்னா ஆத்தால கோயில் உள்ள உட்கார முன்னாடி ஒரே கசகசான ஆயிடுது.
கசகசன்னு ஆயிட்டா?
எனக்கு ஒரு ஏர் கூலர் வாங்கி வந்து போடக்கூடாதா?
அம்மா உனக்கு ஏசியே போட சொல்றேம்மா தாயே.
ஏசி
ஆத்தா உனக்காக 2 குழந்தைங்க வந்து 50 ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிறாங்கம்மா.
சொல்லுடி. அது உன் தாலி அறுத்துக்கின்னு இருக்கு.
அம்மா அப்படிலாம் சொல்றேன் என்ன?
இதுக்காக பேசிட்டு எப்படியா?
அம்மா அது மட்டும் கிடையாது, இந்த ஊர் கிராம மக்கள் உனக்காக திருவிழா செஞ்சிருக்கிறாங்க. இந்த கிராம மக்கள் எந்த ஒரு நோய் நொடி இல்லாம செல்வ செழிச்சு வாழ வேண்டும். இந்த ஊருக்கு மழை வருமாமா?
ஆட்டுக்காரன் புத்தி தான். மாய வந்தா துட்டு வாங்கி வீட்டுக்கு ஓடிலான்னு பாக்குறீங்களா? வாய்ப்பே கிடையாது. எந்த ஊர் போனா ஏமாத்தலாம், அந்த ஊர் ஏமாத்த முடியாது.
அவங்க ஆட்டக்கார வந்து தூக்கி குத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க.
ஓ, கொடுக்க மாட்டாங்க. நான் தாண்டி சொல்றது எப்படியா?
தாயே, எனக்கு ஒரு வர வேண்டும்.
என்னடா பட்ட கேள்றா?
கம்பெனியோட நிர்வாகி அன்பு டெய்லி குடிக்கலாம்.
நீ பேசுறது எனக்கே கேட்கல, ஜனத்துக்கு எப்படா கேட்கும்?
கம்பெனியோட அன்பு நிர்வாகி டெய்லி குடிக்கலாம்.
என்னடா நீ யாரும் சொல்லி கொடுத்தாங்களா உனக்கு?
எமோனா கத்தத்தை
டேய் பழகா, வாயிலுக்கு ஆடிச்சு துப்பிட்டு வந்து பேச.
அம்மா தாயே,
என்னடா பழகா,
டெய்லி கரண்ட் குடிச்சு வராமா?
நீ மேல் ஓதல வச்சுருக்கிறதுனால தெளிவா
அம்மா.
சொல்லுடி கவுடியா.
அம்மா, என்ன அப்படி சொல்லாதம்மா தாயே. அது மட்டும் கிடையாது, எங்கள் ஆரணி பூவரச நாடகம் மன்றம் இந்த வருஷம் சிறப்பான முறையில் போகுமாமா.
இந்த கம்பெனில டிஸ்டிக்குதுடி.
கம்பளம் டிஸ்டியா?
ஆமா.
என்னம்மா டிஸ்டி?
இந்த கம்பெனில யானைகளை கட்டி தீனி போட்டுக்கிறான்.
யானையா?
ஆமா.
அம்மா, எங்க கம்பெனில யானைலாம் எதுவும் கிடையாதும்மா.
நாடகாருக்கு போன் பண்ணாங்கன்னா 15 நடிகருக்கு சாப்பாடு சொல்லிடுறீங்க.
ஆ.
ஒரே ஆள் 5 பேர் சோத்த துண்டு வந்துடுறாங்க. மீதி 13 14 பேர் நாங்க போய் மூசி கிடக்கத்தாங்க.
அம்மா, யாரும்மா அது?
இதுல வேற பக்கத்து அடியில உக்கார மன்னர் வேசக்காரன் அவங்களுக்கு சோறே இல்லை பாருங்க உடம்பு எப்படி இருக்குது.
ஆ.
அதுல இந்த கம்பெனில பணத்தை வச்சுக்கணும் நாடகாரங்க.
எங்க கம்பெனில போனாலாம் எதுவும் கிடையாதும்மா.
பக்கத்துல எதனா நாய் இருக்குதா?
ஏப்பா?
எதுக்குமா?
இருக்குதா இல்லையா?
இல்லப்பா.
இருக்குது.
அப்ப மன்னர் இருக்குதா?
ஆமா.
மன்னர் வேசக்காரன் உள்ள போக சொல்லு.
ஏமா?
ஏப்பா?
அவனை எலும்பு நினைச்சுக்கணும் ஒரு நாள் தூக்கி முடிச்சுடி.
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
சொல்லுடி.
அவர் என்னுடைய கணவர். அவர் இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் அவர் இல்லை அம்மா.
ரொம்ப அறியாத புள்ளியா வாங்கிட்டு வந்துக்கிறீ.
அம்மா, நீ அப்படியே
தாயே,
என்னடா அண்ணன் கூட
கம்பெனி நிர்வாகி கரண்ட் எந்த நேரம் குடியும் கொடுத்தனமா இருக்கிறான் தாயே.
வாங்கி வந்து கொடுக்குற கண்மேடியை நீ தந்தா குழந்தை பாலாடை ஊத்துற மாதிரி ஊத்தி ஊத்தி வளர்த்து அந்த குழந்தை விட மாட்டேங்குது. நான் என்னடா பண்றது?
அம்மா, நீ அப்படியே மலையேறம்மா.
நான் மலையாருன்னா எனக்கு ஏணி ஏத்தா
அம்மா, உன்னை மலையை ஏற சொல்ல, இந்த பூ முடி விட்டு அப்படியே ஒதுங்கம்மா.
சொல்லுடி. ஆத்தாளுக்கு தீபம் தேத்தாடி.
எடுத்துன்னு வாடி தீபத்தை.
அம்மா தாயே, கையில கீழே இருக்குமா?
இது ஆம்பளை குரல பொம்பளை குரல கிராஸ் குரல மாதிரி இருக்குது. முன்னாடி கையில நம்ம கல்லு கொண்டு வைக்கிறீங்க.
தீபம் ஏத்துறம்மா உனக்கு.
கை டைட்டா பிடிக்கிறீங்க. கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா, கற்பூரம் கூட டக்குன்னு ஏறி மாட்டேங்குது. கோயிந்தா கோயிந்தா.
ஏ அன்பு, ஏய்
ஆ, என்ன எனக்கு உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
டேய், உனக்கு ஒண்ணும் தெரியல.
நீ ஒன்னும் காட்டலையே.
என்னத்த காட்ட சொல்ற?
ஐயோ, இங்க என்ன நடந்துச்சுன்னு?
ஏண்டா உன் மேல ஆத்தா வந்தாடா?
உங்க ஆத்தா ஏமால வரா?
மரியாதை கெட்டு எங்க ஆத்தா ஏன் வரா? ஊத்து காட்டு எல்லையம்மா வந்தா.
ஊமைக்கா காடி ஏமால வந்தாங்களா?
ஆமா ஆமாண்டா.
வந்து என்ன ஏமா சொன்னிச்சு?
ஒரு வீடு தவறாம 100 ரூபாய் 100 ரூபாய் வசூல் பண்ணி எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லியிருக்கிறா.
உன்னை வந்து தெய்வமா.
டே பொறம்போக்கு நாயே, எந்த ஊர்லடா ஆத்தா chicken biryani, mutton biryani, egg noodles, fan, TV இதெல்லாம்.
வரமாக்கா. கோயிந்தா.
ஐயோ
சும்மா செக் பண்ணிப்பா.
டேய்,
வாழ்க வளமுடன்.
நீடோடி வாழ வேண்டும்.
வணக்கம் அப்பா.
I love you மகளே.
டேய், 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 டேய். என்னடா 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 ஆச்சு?
அப்பா
என்னடா என்னடா? டேய், என்ன?
எப்படியா உள்ள ஒன்றை செஞ்சு வச்சாண்டுக்கிறான்
அப்பா
பாப்பா.
அப்பா நீங்க எப்படி அப்பா சொல்லுவாருமா.
பாப்பா, உன்னை எதற்காக தெரியுமா?
அப்பா எதற்காக?
நமது நாட்டு மன்னர் இறந்து விட்டார்.
டேய் அப்படியா?
மன்னர் இருக்கின்றார்.
யாரு யாரா எங்கன்னா மாடு மேய்ச்சிக்கிறான்னா ஏன்னா வந்து எனக்கு தாலி ஆட்ட பாப்பா, அப்பா உன்னோட நாடு நமக்கு சிறப்பா இருக்க வேண்டும். நீ தலைமீது தலைமை தர வேண்டும் பாப்பா. ஆக
அப்பா நான் ஆடு நான் குத்துவாங்களா?
ஐயோ, நீ காட்டுறியா நாட்டியத்தை?
என்னதுப்பா?
அப்படி சொல்லுங்க.